தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார.
சோ கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், அதற்குள்ளே ஒருவன் ஓடி வருதல் என்பது தஞ்சம் புகுதல், அடைக்கலமாய் ஓடி வருதல் என்பது trusting in the name of God. அந்த நாமத்துக்குள் ஓடி வந்தால் ஸ்தோத்திரம், அவன் சுகமாயிருப்பான். அல்லேலூயா.
Hallelujah.
Nothing will hurt him. Nobody can catch him. ஒன்று அவனை சேதப்படுத்தாது, ஒருவரும் அவனை சேதப்படுத்த முடியாது. பாவமோ தீங்குகளோ பொல்லாத எந்த சக்தியும் கர்த்தருடைய நாமத்துக்குள் வந்து அவனை தாக்க முடியாது. ஏனென்றால் அது பலத்த துருகம்.
Amen.
The name of the God is the strong tower.
Amen.
கர்த்தருடைய நாமம் பலத்த வல்லமை உள்ளது.
Amen.
நான் ஒரு முறை ஸ்தோத்திரம் ஒரு இடத்துல ஊழியம் செய்து கொண்டிருந்தேன். கன்னியாகுமரி மாவட்டத்திலே, ஆஃப் பண்ணி போட்டேன். கருங்கல் என்ற இடத்தில் ஒரு ஆலயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு எண்பத்தி ரெண்டுல ஊழியம் செய்தேன். அப்பொழுது அங்கு ஒரு ஃபெய்த்துவம் ஜெப வீடு, அந்த அது ஏழ்மையான அந்த காலம், ஆரம்ப காலங்கள். அது ஓடு போட்டிருந்தார்கள். அது ஒரு அந்த ஆலயம் கட்டப்பட்ட இடமானது ஒரு காலத்தில் சுடுகாடாக இருந்தது. பக்கத்தில் நிறைய கல்லறைகள் இருக்கும்.
அந்த மேல ஓடு மட்டும்தான் போட்டிருந்தார்கள், சைடில் சுவர்கள் எழுப்பியிருந்தார்கள். அந்த சர்ச்சுக்கு டோர் கிடையாது, ஜன்னலுக்கு எந்த அதெல்லாம் அப்படியே இடம் விட்டு காப்பு வைத்திருந்தார்கள். அல்லேலூயா. இரவு நேரத்திலே நாய்கள் வந்து விடக்கூடாது என்று சொல்லி கதவுக்கு ஸ்தோத்திரம் ஒரு பலகை எடுத்துக்கொண்டு சும்மா மறைத்து வைத்திருப்பார்கள். பாஸ்டர் தங்குவதற்கு தனி ரூம் எல்லாம் கிடையாது. ஒரு ஸ்கிரீன் போட்டு அதுக்குள்ள அதில் ஒரு ஒரு முக ஒரு மூலையில் ஸ்கிரீன் போட்டு அப்படியே அங்கே தான் தங்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை அந்த ஸ்கிரீனை எடுத்து விடுவார்கள். அது ஒரு காலாக ஆராதனை செய்வார்கள். ஒரு நாள் நடுராத்திரி ஒரு மணிக்கு ஸ்தோத்திரம், அது தரிசனமா நேரடியான காட்சியா என்று தெரியாது, ஒரு மூலையில் இருந்து ஒரு பயங்கரமான உருவத்தில், அந்த உருவத்தை பார்த்த இப்பொழுது எனக்கு அந்த காட்சி தெரியவில்லை, ஒரு அகோர தோற்றத்தோடு முடிகளையெல்லாம் விரித்து போட்ட போட்டுக்கொண்டு அப்படியே என்னை அழிக்க வரக்கூடிய ஒரு பிசாசின் ஆவியை பார்த்தேன். பிசாசின் ஆவிக்கு அதுக்கு என்ன பேர்? ஒரு சாத்தானுடைய உருவத்தில் அப்படியே ஒரு சக்தி அப்படியே என்னை வந்து அப்படியே பிடிக்க வருவது போல நான் பார்த்தேன். தற்சுருவமாக பார்த்தேன். பார்த்தபோது இயேசுவின் நாமத்தில், இந்த இயேசுவின் நாமம் என்ற ஒரு நாமத்தை ஒருமுறை உச்சரிக்கையில் என்னை நோக்கி முன்னேறி வந்த அந்த ஆவி ஒரு ஸ்டெப் பின்னால் சென்றது. மறுபடியும் அழுத்தத்தோடு இயேசுவின் நாமத்தில் என்று சொல்லும்போது அகோர சத்தமிட்டு அந்த இடத்தை விட்டு ஓடினதை பார்த்தேன். அல்லேலூயா. Time night one o'clock. அப்போ அப்படி சைலண்டான இருந்த பகுதி. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. உடனடியாக நான் எழும்பி அப்படியே பயந்து படுக்கல. ஸ்தோத்திரம். கிட்டத்தட்ட அந்த சர்ச்சை சுற்றிலும் ஒரு டூ ஹவர்ஸ் அந்நிய பாஷைகளை சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணி ரொம்ப ரொம்ப ஒரு பலத்தோட ஊக்கமாக ஜெபம் பண்ணினேன். நான் அந்த சொப்பனத்தில் கண்ட, அந்த சொப்பனம் அல்ல, அந்த தரிசனத்தில் கண்ட இயேசுவின் நாமத்தை உச்சரிக்கையில், ஒருமுறை உச்சரிக்கையில் என்னை நோக்கி முன்னேறி வந்த, அழிக்க முன்னேறி வந்த அந்த பிசாசு ஒரு ஸ்டெப் பின்னால் வைத்தது. மீண்டும் இயேசுவின் நாமத்தில் என்ற வார்த்தை சொல்கையில் அது அலறி, அது பயந்து அப்படியே கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல் சத்தமிட்டு அந்த இடத்தை விட்டு மறைந்ததை பார்த்தேன்.
அதற்கு பின்பு எனக்குள்ளே தேவனுடைய அபிஷேகத்தால் நிரப்பினார். டூ ஹவர்ஸ் அந்த சர்ச்சை சுற்றிலும் அந்த நடுராத்திரி வேளையில ஊக்கமாக அந்நிய பாஷையிலே அந்நாட்கள்ல ஜெபித்தேன். அருமையானவர்களே, கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம். அது அன்றைக்கு மட்டுமல்ல, என்றைக்கும் அந்த நாமம் பலத்த துருகம் தான்.
ஆமென். ஹல்லேலூயா.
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 இந்த நாமத்துக்குள் ஓடி வந்துவிட்டால் ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாமத்தில் வல்லமை உண்டு. இந்த நாமத்தை விசுவாசியுங்கள். நான் அன்பின் கர்த்தாவே, உம்முடைய சமூகம் அற்புதமானது. அதை வாஞ்சித்து தேடக்கூடிய கிருபையை எல்லாருக்கும் தாரும். உம்முடைய சமூகத்தின் ஆசீர்வாதங்களை எல்லோருக்கும் கொடுத்து உம்முடைய நல்ல வார்த்தைகளால் போதித்து ஆசீர்வதித்து வழி நடத்தும். கேட்ட யாவரோடும் உம்முடைய கிருபை இருப்பதாக. இயேசு நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.